தமக்கான அடிப்படை நாட்சம்பளம் ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி மலேக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகவும் மலேகத்தில் உள்ள பிரதான நகரங்களில் இன்று கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கு பெருந்தோட்ட கம்பெனிகள் இன்னும் இணக்கம் தெரிவிக்கவில்லை தொழில் நிபந்தனைகள் அடிப்படையிலேயே சம்பள உயர்வை வழங்குவதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது இதனால் சம்பள நிர்ணய சபை ஊடாக சம்பளம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தினர் இதன்படி எதிர்வரும் எட்டாம் தேதி சம்பள நிர்ணய சபை கூட உள்ளது இந்நிலையில் கம்பெனிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலும் சம்பள நிர்ணய சபை பேச்சுவார்த்தை வெற்றியளிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அழைப்பு விடுத்திருந்தது இதற்கு மலையகத்தில் உள்ள கட்சிகள் தொழிற்சங்கங்கள் சிவில் அமைப்புகள் என்பன ஆதரவு தெரிவித்திருந்தன அத்துடன் நகர வர்த்தகர்களும் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கடையடைப்பு செய்தனர் அத்தோடு சில பாடசாலைகளும் மூடப்பட்டுள்ளன மலையகத்தில் நுவரலியா கண்டி மாத்தளை பதுளை ரத்னபுரி கேகாலை மற்றும் களத்துறை ஆகிய மாவட்டங்களில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வாழும் பகுதிகளில் உள்ள நகரங்கள் மூடப்பட்டிருந்தன குறிப்பாக நுகர்லியா மாவட்டத்தில் அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்கி இருந்தனர் தொழிலாளர்களும் வீடுகளில் இருந்தவாறே தமக்கான ஊதிய உரிமையை வலியுறுத்தி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் சம்பள வசதிகள் கட்டாமல் இருக்கின்றோம் மேல்நூறு சம்பளம் கஷ்டத்தலத்தை வருமானம் கட்டாது நாங்கள் அட்டை கடிந்த மழையேயும் வேலை செஞ்சு ஏழு ரூபாய் நாங்கள் கடைசி இருக்க இல்லாமல் இருக்குது அதனால தயவு செய்து எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசை நீங்க தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் பார்வையை மேம்படுத்தல் வாழ்க்கைக்கு வலுவூட்டுதல் விஷன் கேர் தமக்கான அடிப்படை நாட்சம் ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி மலேக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகவும் மலேகத்தில் உள்ள பிரதான நகரங்களில் இன்று கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கு பெருந்தோட்ட கம்பெனிகள் இன்னும் இணக்கம் தெரிவிக்கவில்லை தொழில் நிபந்தனைகள் அடிப்படையிலேயே சம்பள உயர்வை வழங்குவதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது இதனால் சம்பள நிர்ணய சபை ஊடாக சம்பளம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தினர் இதன்படி எதிர்வரும் எட்டாம் சம்பள நிர்ணய சபை கூட உள்ளது இந்நிலையில் கம்பெனிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலும் சம்பள நிர்ணய சபை பேச்சுவார்த்தை வெற்றியளிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அழைப்பு விடுத்திருந்தது இதற்கு மலையகத்தில் உள்ள கட்சிகள் தொழிற்சங்கங்கள் சிவில் அமைப்புகள் என்பன ஆதரவு தெரிவித்திருந்தன அத்துடன் நகர வர்த்தகர்களும் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கடையடைப்பு செய்தனர் அத்தோடு சில பாடசாலைகளும் மூடப்பட்டுள்ளன மலையகத்தில் நுவரலியா கண்டி மாத்தளை பதுளை ரத்னபுரி கேகாலை மற்றும் களத்துறை ஆகிய மாவட்டங்களில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வாழும் பகுதிகளில் உள்ள நகரங்கள் மூடப்பட்டிருந்தன குறிப்பாக நுவரலியா மாவட்டத்தில் அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்கியிருந்தனர் தொழிலாளர்களும் வீடுகளில் இருந்தவாறு தமக்கான ஊதிய உரிமையை வலியுறுத்தி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் தொழிலாளர்கள் சம்பள வசதிகள் கட்டாமல் இருக்கின்றோம் ஏழ்நூறுவா சம்பளம் கொடுத்து நாங்கள் கஷ்டத்தில் தான் எங்களுக்கு வருமானம் பற்றாது நாங்கள் அட்டை கடிதையும் மழையிலையும் தண்ணியும் வேலை செஞ்சு ஏழ்நூறு சம்பளத்தில் நாங்கள் கணக்க முடியும் இருக்க இயலாமல் இருக்குது அதனால் தயவு செய்து எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசை நீங்கள் தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் பார்வையை மேம்படுத்தல் வாழ்க்கைக்கு வலுவூட்டுதல் விஷன் கேர்